Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாத்திரம் கழுவுறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குங்க. சோம்பேறித்தனம் இல்லாமல் எவ்வளோ ஈஸியாக நம்ம பாத்திரம் கழுவுலாங்கிறத டிப்ஸை நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாத்திரம் கழுவ போகிறோன்னு வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம கழுவுறதுக்கு முன்னாடி போர் அடிக்கும் பார்த்தீங்களா? அப்போ வந்து நம்ம ஒரு செல்லுலேயோ இல்லாட்டி ஒரு டிவிலேயோ முதல்ல ஒரு பாட்டை போட்டு விட்ருங்க. பாட்டோ இல்லாட்டின்னு உங்களுக்கு பிடிச்ச சீரியல் அந்த மாதிரி எதுனாலும் சரி, இல்லாட்டி செல்லுலேருந்து ஒரு ஹெட்செட் போட்டு பாட்டு அந்த மாதிரி கேட்டுக்கலாம். ஏன்னா பாட்டு கேட்டுகிட்டே நமக்கு வந்து வேலை பார்க்குறப்ப வந்து வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அந்த வேலை செஞ்ச டயர்ட்னஸ்ஸே தெரியாது, வேலை பளுங்கிறது என்னன்னே தெரியாது. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு இதை நீங்கள் செட் பண்ணிக்கிங்க. டிவியில் கூட போட்டு விடலாம். எல்லார் வீட்லையுமே இப்போ டிவி இருக்கும். ஒரு பாட்டு பிடிச்ச பாட்டோ பிடிச்ச சீரியலோ எது வேணாலும் பார்த்து கேட்டுக்கிட்டே நம்ம ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். ஒரு ப அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை இருபதே நிமிஷத்தில் ஈஸியாக முடிச்சிடும். அதுவும் நம்ம போர் அடிக்காமல் முடிச்சிடும், ரொம்ப டயர்ட்னஸ் தெரியாமல் முடிச்சிடலாம். இல்லாட்டி நான் உங்களுக்கு பாட்டு கேட்க இல்லாட்டி சீரியல் பார்க்க பிடிக்கல அப்படின்னா யார்கிட்டயாவது நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட இல்லாட்டி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அப்படியே பேசிக்கிட்டே மொக்கை போட்டுக்கிட்டே அப்படி கூட நாங்கள் பாத்திரம் கழுவிடலாம். அப்படி பாத்திரம் கழுவினாலும் டயர்ட்னஸ் தெரியாது. நம்ம பேசுகிறதுக்கு பேசிடும் முடிச்சிருவோம், வேலைக்கு வேலையும் முடிஞ்சிரும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரம் கழுவுறதுக்கு முதல்ல பாத்திரம் நம்ம உள்ளே போடுறப்பவே இந்த மாதிரி அழுக்கு ஏதாச்சும் இருந்தால் கழுவி லைட்டாக கையை விட்டு தேய்ச்சிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி போட மறந்துட்டீங்க பரவாயில்ல. அப்போ நீங்கள் கழுவுறப்ப முதல்ல இந்த மாதிரி அழுக்காக லைட்டாக இந்த மாதிரி ஒட்டி இருக்க பாத்திரத்தெல்லாம் லைட்டாக தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க. எப்படி ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா, அதை லைட்டாக எப்படி தேய்க்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு நான் ஏதாச்சும் வேஸ்ட்டு குப்பை இருந்தால் அது நம்ம தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டு வைப்போம்ல வெளியே ஊற்றுறதுக்கு, அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டு வச்சுக்கிடுங்க. அப்படியே குப்பையோடு உள்ளே ஊற்றுனீங்கன்னா அதுக்கப்புறம் அது போய் அடைச்சிக்கும். அப்புறம் அதை க்ளீன் பண்ணதுக்கு நம்ம படாத பாடு பட வேண்டியது இருக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணிடுங்க. பாத்திரம் தேய்க்க முத முதல்ல அந்த டன் ஒரு டீ குடிச்ச டம்ளரை போடுறோம்னா அதை ஒரு லைட்டாக ஒரு அலசு அலசிட்டு நீங்கள் போடும்போதே நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்ம பாத்திரம் கழுவுறப்ப ஏதாச்சும் காஞ்சிருந்தால் கூட உடனே தண்ணியை ஊற்றி வச்சுருங்க. அப்படி நீங்கள் தண்ணியை ஊற்றி வச்சிட்டிங்கன்னா கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் கழுவுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். லிக்விட் எடுத்துக்கலாம். லிக்விடோ சோப்போ உங்கள் விருப்பம், எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் லிக்விட் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக லெமனை விட்டுக்கிறேன். இப்படி நம்ம லிக்விட் ஊற்றி லெமனை போட்டு தேய்க்கிறனால நமக்கு வந்து பாத்திரம் ஏதாவது பேட் ஸ்மெல் ஒரு மாதிரி கவிச்சு ஏதாவது சமைச்சா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த லெமன் போடுறதுனால அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும், பாத்திரமும் பளிச்சுன்னு இருக்கும். இருந்தால் போடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இருந்தால் ஒரு ரெண்டு மூணு சொட்டு ஊற்றுனீங்கன்னா போதும், நிறையா ஊற்றுன அவசியம் இல்லை. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கங்க. லிக்விடுங்கிறனால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்படியே தேய்ச்சோம்னா நிறைய லிக்விடும் காலியாகும், ரொம்ப நிறையா வந்துட்டுருக்கோங்க. நமக்கு அந்த கழுவும் போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக தெரியும். அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக தண்ணி ஊற்றினா ஒன்றும் தெரியாது. தண்ணி ஊற்றி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்போவும் எடுக்கிற நாரை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு முதல்ல நம்ம சின்ன பாத்திரத்தை தேய்க்கக்கூடாது, பெரிய பாத்திரத்தை தேய்க்கணும். அப்படி தேய்ச்சா தான் நமக்கு இவ்வளோ பாத்திரம் இருக்குமாங்குது, இவ்வளோ தானா அப்படின்னு தோணிடும். அதனால் நல்லா முதல்ல பெரிய குண்டானங்களாக எடுத்து நம்ம தேய்ச்சிருவோம்.
தேய்ச்சாச்சு. எனக்கு கழுவிடலாம். அந்த குண்டா பெரிய பெரிய குண்டாலாம் நான் கழுவிருக்கிறேன். அதை கழுவி எடுத்து நம்ம பாத்திரம் கழுவுற கூண்டையில் போட்டுருவோம். தேய்ச்சிட்டு ஒரு உடனே தேய்ச்சிங்க. ரொம்ப நேரம் தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து தேய்க்கலான்லாம் விட்டிங்கன்னா சோப்பெல்லாம் அதிலே ஒட்டிக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பாதி பாத்திரத்தை தேய்ச்சிட்டு அப்புறம் கழுவிட்டு அதுக்கப்புறம் மீதி பாத்திரத்தை தேய்க்கலாம். நான் முதல்ல பெரிய குண்டானுங்களை தேய்ச்சிட்றேன். நம்ம பெரிய குண்டாவை தேய்ச்சினா ஒரு குண்டாவுக்கு மேலே ஒரு குண்டா போட்டு நம்ம கவுத்துறப்போ நமக்கு வந்து பாத்திர குடையிலையும் இடம் நல்லா சேவ் ஆகும். நிறைய பாத்திரம் இருந்த மாதிரி தெரியாது. இப்போ நம்ம பெரிய பாத்திரத்தெலாம் இடத்துல பாத்திரம் கம்மியாக தெரியும் பாருங்கள். டம்ளரு தட்டு தான் கிடக்கும். நம்ம ஈஸியாக நம்ம கழுவிடலாம். நம்ம டம்ளர் தட்டுலாம் கழுவுறது ஈஸி தான், அது ரொம்ப கஷ்டமாக தெரியாது. இந்த மாதிரி குண்டாவாக இருந்தால் தான் நமக்கு வந்து தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியும். மலைச்சி போய் பார்ப்போம், அப்பாடி இவ்வளோ பாத்திரம் இருக்குதான்னு. இந்த மாதிரி பெரிய குண்டா ஒரு நாலு குண்டா இருந்தாலே உங்களுக்கு சிங்கு நிறைஞ்சிரும். அந்த நாலு குண்டாவை எடுத்து நீங்கள் கழுவுனீங்கனாலே அதுக்கப்புறம் சிங்கில் பாத்திரம் காலியாகவே போயிடும். நம்ம எல்லாம் பெரிய குண்டாவை தான் ஃபஸ்ட்டு போட்டு தேய்ச்சி கழுவி எடுக்கிறேன். பெருசெல்லாம் கழுவியாச்சு. இனி டம்ளரு தட்டு அந்த மாதிரி தான் கிடக்குது. அதை நம்ம தேய்ச்சி போட்டுட்டு கழுவி எடுத்துடலாம். நிறைய பாத்திரம் இந்த மாதிரி கூடையிலையும் இப்போ கம்மியாக தெரியுது பார்த்தீங்களா. பெரிய பாத்திரத்தை ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு வச்சுட்டேன். அதனால் கூடையிலும் நமக்கு பாத்திரம் கம்மியாக இருந்த மாதிரி தெரியுது. ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு தட்டு டம்ளர் தாங்க கிடக்குது. டம்ளர் அப்புறம் கரண்டி அதை நம்ம கழுவி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. பாத்திரத்தை பத்து நிமிஷத்தில் கால் மணி நேரம் தாங்க ஆச்சு இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு. நானும் அதேமாதிரி நான் இந்த மாதிரி சொன்ன நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் பாத்திரம் கழுவிங்கன்னா பாத்திரம் கழுவுற டயர்ட்னஸ்ஸே தெரியாதுங்க. பாத்திரம் எவ்வளோ கூட கூடையாக பாத்திரம் இருந்தாலும் நம்ம அரை மணி நேரத்தில் பல் பள பளன்னு பளிச்சுன்னு கழுவி எடுத்துடலாம். ஒன்று நோட் பண்ணிக்கோங்க, பாத்திரத்தை கழுவிட்டு அந்த சிங்கையும் உடனே நீங்கள் தேய்ச்சி கழுவிறீங்க. அப்படி நீங்கள் கழுவாமல் விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சிங்கில் ஒரு மாதிரி கரை மாதிரி பிடிச்சிரும். அப்புறம் அது போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக தெரியும். அதேமாதிரி அந்த பைப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைப்பையும் ஒரு தேய் தேய்ச்சி கழுவி விட்டுடலாம். அப்போ தான் அந்த பைப்பில் நம்ம கையை தொட்டு தொட்டு சமைக்கிறப்ப தொட்டு தொட்டு திறப்போம். அப்போ அந்த பிசு பிசுப்பு எல்லாமே அப்படியே படிஞ்சு போயிடும். அப்போ நம்ம தொடும்போதே நமக்கு பிசு பிசுப்பாக தெரியும். நீங்கள் பாத்திரம் கழுவுறப்ப அந்த பைப்பையும் சேர்த்து ஒரு கழுவு, அந்த சுற்றி இருக்க டைல்ஸையும் தேய்ச்சி அந்த நாரை வச்சு ஒரு தேய் தேய்ச்சி கழுவிடுங்க. நார் தேய்ச்சி நீங்கள் கழுவிட்டிங்கன்னா பாதி எப்போவுமே ப அந்த இடம் வந்து நல்லா பளிச்சுனே இருக்கும் அந்த டைல்ஸ் எல்லாமே. நான் எப்போயுமே இந்த மாதிரி தாங்க பண்ணுவேன். எப்போவுமே சரி அந்த டைல்ஸை நான் பாத்திரத்தை கழுவிட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி கழுவினாலும் மூணு வாட்டி கழுவினாலும் அந்த இதை தேய்ச்சி கழுவுறேன். அதேமாரி சிங்கியும் அந்த நாரை போட்டு ஒரு ரெண்டு தேய் தேய்ச்சி கழுவி விட்டுருவேன். நெக்ஸ்ட்லாம் நீங்கள் பாத்திரம் கழுவுறப்ப இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், see you. Next ஒரு டாப்பிக்கோட சந்திக்க வரேன். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.